ரோஜாண்டி ரோஜாண்டி ரோஜாண்டி, நீங்க வீட்டுக்குள்ள வருவீங்களே, அதாங்க நீங்க தானே ஆண்டி?
என்னப்பா தங்கம்? ஆமாடி தங்கம்.
அதான் ரொம்ப வீடியோ பண்றீங்க, ரொம்ப உதவி பண்றீங்க, ரொம்ப சூப்பரா பண்றீங்க.
ஆமாடி, ஆமா செல்லம். தேங்க்யூப்பா. என்ன படிக்கிறீங்க?
ஒரு ப எட்டாவது படிக்கிறேன் நான்.
அப்படி என்ன வெயில்ல இந்த மாதிரி இருக்கீங்க?
விளையாண்டு இருக்கோம் அந்த பசங்க அங்க விளையாண்டு இருக்கோம்.
எங்க எங்க கூட்டு போ பாண்டிய.
வாங்க காமிக்கிறேன். வாங்க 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 ஆண்டி, வாங்க.
என்னடா வெயில்ல இந்த மாதிரி விளையாடுறீங்க?
அது ஜாலியா விளையாடுறோம்.
இரு இரு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டா ஆண்டி.
என்ன தெரியுமா ஆன்ட்டிய?
ஆ, வீட்டுக்குள்ள வருவீங்களே, வீட்டுக்குள்ள.
எங்க பாத்திருக்கீங்க? அப்படியா, சரிப்பா சரிப்பா. எல்லாம் சாப்பிட்டீங்கல்ல?
ஆ, படிக்கிறேன்.
எல்லாம் படிக்கிறீங்களா? வெயில்ல இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கிறீங்களே, மண்டெல்லாம் வலிக்கலையா உங்களுக்கு?
ஆ, ரொம்ப எரியுது,
எரியுதா? ஏன்டா வெயில்ல விளையாடுறீங்க?
போர் அடிக்குது வீட்டு.
என்ன பண்றாங்க அப்படியா? சரி, ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஆ, தர்பூசணி வாங்கி கொடுங்க.
வெயிலுக்கா?
ஆ, சில்லுன்னு இருக்கும்.
தர்பூசணி பழம் வேணுமா?
ஆ
சரி, நீங்க இங்கேயே விளையாண்டுட்டு இருங்க. தர்பூசணி பழம் தானே கேட்டீங்க?
ஆ.
கண்டிப்பா தர்பூசணி பழம் வாங்கிட்டு வரேன், சரியா? ஓகே பாய். விளையாடுங்க, போய் விளையாடுங்க போங்க, பாய். இப்ப இந்த தர்பூசணி பழம் எங்கப்பா? ஆள் இல்லையா? வாங்க. எவ்வளோ இந்த தர்பூசணி பழம்? எவ்வளோ? கிலோ இருபதா? ஒரு நாலு கொடுங்க, நாலு கொடுங்க. இந்தாங்க இந்தாங்க, ஒரு கவரில் போட்டு கொடுத்துருங்க. அப்பா இந்தா. இரநூறுவா வாங்கிக்கப்பா. இரநூறுவா வாங்கிக்கியா, கோச்சிக்காதீங்க. பண்ணு. ரொம்ப நன்றிப்பா, தேங்க்யூப்பா. ஐயோப்பா. வாங்கப்பா வாங்கப்பா, வாங்க வாங்க, எல்லாம் உட்காருங்க.
ரோஜாண்டி வாங்க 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 வாங்க.
பார்த்து பார்த்து பார்த்து. அக்காவுக்கு வழிங்க, ஆண்டிக்கு வழி விடுங்க, ஆண்டிக்கு வழி விடுங்க,
ஏய்,
வழி விடுங்க, ஆண்டிக்கு வழி விடுங்க. எல்லாம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா உட்காருங்கம்மா உட்காருங்க.
எல்லாம் உட்காருங்க. சாப்பிடலாமா?
ஆ.
இது பிடிங்க. ஏய் கிஸ் அக்கா ஆண்டிக்கு. இரு, நான் வெட்டி கொடுப்பேன் இப்போ. இருங்க, வெட்டி தரேன். இல்ல இரு, இப்ப இரு இரு, இப்ப கு- வெட்டி தருவேன். இங்க வைங்க வைங்க, நான் வாங்கிப்பேன் இப்போ. ஆ, ம், இங்க கொடுங்க எல்லாம். வயிறு தெரிதா பாத்துக்கடா. ஆ, ஏ இந்தா. ம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்தம்மா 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 இந்தா இந்த தரேன் இந்த தரேன் தரேன். இந்த ஆ
நீ புடவை நல்லா
ம் இந்த வாரம். இந்தம்மா,
உன் புடவை நல்லா.
இந்த வாரம். இந்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த வாரம்மா தரேன் தரேன், உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா இந்தா. இன்னொன்று வெட்டுவோமா?
இந்தப்பா, இந்த இந்தாடா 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 இந்தாப்பா, இந்தாம்மா சாப்பிடுங்க.
ரொம்ப
இந்தாம்மா, நல்லா இருக்கா? இதா இருக்கு. இந்தாப்பா, எல்லாரும் கொடுத்துட்டீங்களா? இந்தாடா, இந்தாப்பா, வாப்பா.
ஆர்விங்
ஆ வாங்க, அப்படியே இருங்க. இந்தாப்பா, இந்தாப்பா, இந்தா, இந்தா, இந்த இந்தா. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். போதும் போதும், கொடுத்துக்கிட்டே இருந்தா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், போதும், அவ்வளோதான். இந்தப்பா சாப்பிட்ற, இந்த உனக்கு தான். அவ்வளோதான் காலி. இந்தா இந்தா, புடி புடி, சாப்பிடு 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 செல்லம், சாப்பிடு செல்லம்.
நீங்க சாப்பிடுங்கக்கா. நாங்க பரவாயில்ல சாப்பிடுங்கக்கா. பரவாயில்ல வேணாம் வேணாம்க்கா.
ஆ சாப்பிட்டேன். சந்தோஷமா?
ஆ ஆ
ஜாலியா? சரி ஆண்டி போயிட்டு வரட்டுமா?
ஆண்டி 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 இல்ல ஒரு வாட்டி கண்ணாமூச்சி ஆட்டு போறேன்.
ஆ சொல்லுப்பா. என்ன செல்லம், அக்காவுக்கு கண்ணாமூச்சி ஆட தெரியாது.
ஆடுங்க ஒரு வாட்டி ஆசைப்படுறாங்க.
எல்லாரும் நீங்க விளையாட வைக்கணுமாமா?
ஆசைப்படுறாங்க.
அப்படியா? சரி சரி, உங்க ஆசைப்படியே வந்து நான் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறேன்.
கண்ணாமூச்சி பேர்
அப்படியே ரோல் பண்ணிக்கணும்.
இந்த பாருங்க.
ம் சுத்தி விடுங்க என்னைய, சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க.
தல தல
ஏ அப்படியே ரோல் பண்ணிக்கப்பா. இருங்க இவன் அவுட்டு. இவன் அவுட்டு. யார் இவன் அவுட்டு? நீ அவுட்டுடா. ஓகே ஓகே, இவன் தான். வாங்க வாங்க, இவன் தான் இவன் தான் போடுது. வாங்க வாங்க. இப்போ வந்து ஆஹ், உங்களுக்கு சந்தோஷமா?
ஆ சந்தோஷம் ஆண்டி.
ச- நான் சந்தோஷமா வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி அழகா ஆன்ட்டி வந்து விளாண்டேன்.
ஆ சந்தோஷமா.
ஹாப்பியா?
ஹாப்பி.
ஆ சரி சரி.
ஆ
நீங்க வந்து ரொம்ப நல்லா படிச்சு அவங்கவுங்க பெற்றோர்களுக்கு வந்து நல்ல பிள்ளையா நல்லா இருக்கணும், சரியா?
ஆ ஆ
ஆ நல்லபடியா இருக்கணும். அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா போகணும்.
ஆ
யாராவது சாக்லேட் கொடுக்குறாங்க, அப்புறம் ஏதாவது ஸ்வீட் கொடுக்குறாங்க, இல்ல வாங்க என்னோட பைக்ல வாருங்கன்னா யாரும் போக கூடாது, சரியா?
சரி சரிக்கா. ஆ
நீங்க வந்து எப்பயுமே வந்து ஸ்கூல் நல்லா படிக்கணும். சரி, இது மாதிரி வெயில் நேரத்துல எல்லாம் இருக்கக்கூடாது, மயக்கம் வரும், சரியா?
சரி.
ஆ, ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டீங்களா?
ஆ
ரொம்ப அழகா படிக்கணும், சரியா? பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வரணும். ஓகே? ரொம்ப ஹாப்பி.
ஆ. ஏய்
இது என்னது? ஏய் ஓகே. சரி,
இப்போ
இந்தாங்க, இதை பிடிங்க. ஆள் ஆளுக்கு ஒரு லேஸ் தான், சரியா?
ஆ சரி.
இந்தாங்க. ஆ போங்க போங்க. ம் பார்த்து போ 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 போங்க. ஒரு ஒரு ஆளா போகணும், சரி? ஆ
சரி
இந்தா. ஓ இருங்க இருங்க, வர வர தருவேன் தருவேன்.
சரிங்க. இந்த பாய்
பார்த்து பார்த்து பொறுமையா போங்க, பார்த்து பார்த்து.
பாத்து போங்க. ஏய் ஒரே இடத்துல நின்னு அவங்க ரெண்டு பேரும் வா
இரு இரு, இந்தாங்க இந்தாங்க.
வா பாத்து போ.
பார்த்து பா போங்க, பார்த்து போங்க. இந்தாப்பா, சந்தோஷமா?
சந்தோஷம்.
இந்தாம்மா, கொடுத்துட்டாங்களா உனக்கு?
இங்க வாங்க.
இந்தா.
Thanks aunty.
Okay, ம் சந்தோஷமாப்பா? இந்தா. ம் ஓகே.
சந்தோஷம் பாய்.
ம்
ஏய் ஆண்டி
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். இந்தாங்கப்பா.
பாய் ஆண்டி.
சரி சரி, பார்த்து பாய்ப்பா.
சூப்பரா பண்றீங்க ஆண்டி.
சரி செல்லம், சரி செல்லம், சரி செல்லம்.
ஆண்டி சூப்பரா ஆண்டி.
ஆ சரிப்பா, சரி செல்லம்.
Bye aunty.
பாய் பாய். பார்த்து பத்திரமா போங்க.
Bye bye.
பாய் பாய் பாய். பார்த்து போங்க. பாய் பாய்.
Bye bye
ஆ போயிட்டு வாங்க. பாய் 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 பாய்.
aunty bye.
என் யூடியூப் சேனலில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆதரவற்ற குழந்தைகள் வந்து ஒரு மைதானத்தில் விளையாடிட்டு இருந்தாங்க. யூடியூப்ல நான் உங்களை பார்த்து ஆண்டி ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, எல்லா பிள்ளைங்களுக்கும் வெயிலில் விளையாண்டிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இந்த வெயிலில் ஏன்ப்பா விளையாடுறீங்க, சரி உங்களுக்கு என்ன வேணும் சாப்பிடன்னு கேட்டதுக்கு, எங்களுக்கு எது உங்களால் முடிஞ்சது எது வேணாலும் செய்யுங்க ஆண்டி போதுன்னு. அப்புறம் தர்பூசணி பழம் கேட்டாங்க, குழந்தைங்களோட ஆசை. உடனே அந்த தர்பூசணி பழத்தை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் வெட்டி கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டாங்க. ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து என்றைக்கும் ஒரு தாயாக இருப்போம். அதே மாதிரி பார்க்குற மக்கள் அனைவருமே இந்த மாதிரி ஒரு ஆதரவற்ற குழந்தைகளை நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யணுன்ட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பேன். உங்கள் சமூக சேவை Thirunangai ரோஜா. நன்றி, வணக்கம்.